எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, இந்த வாரராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த 2025 விஸ்வாவசு உலகத்திற்கு, உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை 1, விஸ்வாவசு சித்திரை 1 துவங்கி சித்திரை 7 வரை, ஆங்கிலத்திலே 14 ஏப்ரல் 2025 முதல் 20 ஏப்ரல் 2025 வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் 7-8 நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். கும்பராசி அன்பர்களே, இந்த விஸ்வாவசு வருடத்தினுடைய துவக்கம் சித்திரை 1 முதல் 7 வரை மிக அற்புதமாக சந்திரன் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை 9, 10, 11 என்று சந்திரனுடைய நிலை மாறுகிறது. ஆகையினால வார துவக்கத்திலே சிறு சிறு விஷயங்களிலே நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களிலே தடை தாமதம் இருந்தாலும், அதன் பின்பு வாரத்தினுடைய மைய பகுதிகள் என்று சொல்லும் போது 16, 17, 18 மனதிற்கு உற்சாகமான விஷயங்கள் நடைபெற வாய்ப்பு அதிகம். அதே போல் எடுத்த தொட்டது துலங்கும் என்று போட்டிருக்கிறேன் அல்லவா, தொட்டது நல்லது சரியானதாக இருந்தால் அது தொட்டது துலங்கி மிகப்பெரிய காரிய வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை தரும். ஆகையினால் இது விடிவாய் மலரும் விஸ்வாவசு வருடம், உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் உண்டு. சரி, காதல் தேடி வரும் சொர்க்கம் என்று சொன்னேன். இது இரண்டு நிலைகளிலே கும்பத்திற்கு மாறிவிடும். நீங்கள் இன்னும் ஏழரை சனியினுடைய பிடியில இருக்கிறீர்கள். நினைத்தது நல்லதாக இருக்க வேண்டும், நேர்மறை எண்ணமாக இருக்க வேண்டும். குறுகிய எண்ணம், குறுக்கு வழி இவையெல்லாம் அகன்று தெய்வ நம்பிக்கையோடு உள்ளூர் சட்டங்களுக்கு அல்லது உள்ளூர் மக்கள் எது நல்லது என்று சொல்வார்களோ அதை அனுசரித்து செய்யும் போதே பரிகாரம் உங்களுக்கு சிறப்பாக ஏற்பட்டுவிடும். தொடுவது நல்லதாக இருக்க வேண்டும், வருவது காதல். நீங்கள் காதல் எதன் மீது கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு உரிமையான விஷயங்களில் சட்ட சிக்கல் தரக்கூடிய விஷயங்களை தொட்டால் கெடுவது என்பது உறுதியாக தரக்கூடிய வாரங்களில் இது ஒன்றாக இருக்கும். ஆகையினால் காதல் தேடி வரும் சொர்க்கம், உங்களுக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது உங்களை தானாக தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் பதறாமல் இருப்பது உங்களுடைய வருங்கால வாழ்க்கையை, சந்தோஷத்தை சிதறவிடாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. மேலும் 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு 4இலே இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வையை பெறுகிறார். இதுல ஒரு சூட்சுமம் இந்த வாரத்துல அதிகம் என்னவென்றால், சந்திரன் வாரத்தினுடைய மைய பகுதியிலே, அதாவது 16, 17, 18 இருக்கக்கூடிய நிலையில அற்புதமான ஒரு கஜகேசரி யோகத்தை பெறும்போது அந்த அற்புதம் நேர்மறையான திங்கிங் இருந்தால் மிகப்பெரிய வெற்றி வரும். ஆனால் அக்கம் பக்கத்தாரோடு தேவையற்ற முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்வது, சிநேக விரோதம் என்று சமஸ்கிருதத்திலே சொல்வார்கள். அதாவது நட்புகளை பகைத்திருந்தீர்கள் என்றால் அந்த பகை இப்போது உங்களுக்கு சிக்கலை தரும், சிறைப்படுத்தும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். பயண தோஷங்கள் என்பது குறைந்து, அது மட்டுமல்லாமல் வாரம் முழுக்க சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த நிலை மற்றும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் இணைவு மகாலட்சுமி யோகத்தை தரக்கூடியதா இருக்கிறது. இப்படி அற்புதமான வாரம். உங்களுடைய தேவையெல்லாம் பரிகாரம் எல்லாம் என்ன? உங்களுடைய கடமையை சரியான முறையில நேர்மையோடு நன்னடத்தையோடு சந்தோஷத்தோடு செய்யும் போது அற்புத அருளை தரக்கூடிய நிலை இருக்கும். குடும்ப பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக மன நிம்மதி இருக்கும். நாம் வேலை சரியாக செய்ய வேண்டும். நம் குடும்பத்தில இருக்கக்கூடிய உறவினர்கள் எது சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் கடமையை செய் என்று இருந்த பெண்களுக்கு இப்போது உங்களுடைய உரிமைகள் வரும். மகாலட்சுமியாகவே நீங்கள் உங்களுக்கு மகாலட்சுமி யோகத்தை பெறுவீர்கள். இல்லத்து மகாலட்சுமிகள் என்று போற்றக்கூடிய பெருமையை தரக்கூடிய வாரமாக இது அமையும். ஆகையினாலே மன நிம்மதி என்ற அந்த லாபம் மிகப்பெரியது. அது மட்டுமல்லாமல் ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், 12ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவன் ஆறிலே நீச்சம் என்பது இது ஒரு விதமான விபரீத அற்புத ராஜயோக அமைப்பை தருகிறது. இது உங்களுக்கு தரக்கூடிய விஷயம் என்னவென்றால் மங்களகரமானது. திருமணம் சார்ந்த விஷயங்களிலே தடை இருந்தால், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் இப்போது விட்டு கொடுத்து பேசும்போது ஏற்றம். நிலம் சார்ந்த விஷயத்திலே சிக்கல் இருந்தால் அதிலே ஒரு ஏற்றம். புதிதாக ஒரு வியாபாரம் தொடங்கலாமா? தொடங்கலாம். புதிய வர்த்தகம் தொடங்கலாமா? தொடங்கலாம். ஏழரை சனியினுடைய மூன்றாம் கட்டத்துல சனி பகவான் இரண்டிலே இருக்கும்போது துவங்கலாமா என்றால் துவங்கலாம். ஆசைப்படலாமா என்றால் ஆசைப்படலாம். பேராசைத்தான் கூடாது, தவறான ஆசைகள் கூடாது. ராசிநாதன் ஏழரை சனியின் மூன்றாம் கட்டத்துல இரண்டாம் இடத்துல முழு சுபர் குருவினுடைய வீட்டில உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய குரு பகவானும் குருதான் 12ஆம் இடத்து 11ஆம் இடத்து அதிபதியாக உங்களுக்கு இருக்கிறார். ஆகையினாலே லாபத்தை தரக்கூடியவன், கையிருப்பை உயர்த்தக்கூடியவன் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிநாதன் இருக்கும்போது ஏதோ வகைகளிலே பணம் வரும். ஆகையினாலே புதிய வேலைகள் தொடங்கினாலும் முதலீடு தொடங்கினாலும் சற்று சரியான சட்ட ஆலோசனைகளோடு துவங்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. இந்த மூன்றாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறுகிறார். ஏழாம் இடத்து அதிபதி மூன்றிலே ஆட்சி பெறுவது என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உடன் இருப்பவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஆலோசனைகள், அது நல்ல ஆலோசனைகளாக இருந்து ஏற்று நடத்தும் போது மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தையும் ராஜயோகத்தையும் தரும். அதே சமயத்துல இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், இந்த சூரியனுக்கு பின்னால் 12லேயே இருக்கக்கூடிய நிலை என்பது உங்கள் ராசிநாதன். இந்த நிலையில் ஒரு மிக கவனம் தேவை. வாழ்க்கை துணையோ உடன் இருப்பவர்களோ தவறாக வழிநடத்தி சிக்கல் என்றால் அந்த சிக்கல் உங்களை வாழ்நாள் முழுதும் ஏதோ ஒரு விஷயத்திலே சிறைப்படுத்தி விடக்கூடிய, கூண்டில் அடிபட்ட அது அடைபட்ட கிளி போன்ற ஒரு அடிபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே அதுல மிக கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் நுட்பம். இதிலே கவனத்தோடு நேர்மை, நன்னெறி இவ்வளவுதான். அதுதான் உங்களுடைய தீமாக இருக்க வேண்டும். நல்ல பழக்கங்கள் இல்லை என்றால் உடனடியாக மாற்றிக்கொள்வது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக ஏற்படும். ஏனென்றால் இந்த சனி பகவானானவர் மிக விரைவிலேயே அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் ஏப்ரல் 28 மாறுவார். குறைந்தபட்சம் அது முதலாவது உங்களுடைய எண்ணங்களை சீர்படுத்தி தவறானவற்றை தூக்கி எறிந்து அல்லது உதவாதவற்றை மாற்றி வழி செல்லும் போது வெற்றி என்பது இருக்கும். நான்காம் இடத்து குரு பகவான் சிநேக விரோதம் மூலமாக பிரச்சனைகளை தந்து விடுவான். கவனம். ஏற்கனவே சொன்னேன், உணவு கட்டுப்பாடு மிக தேவை. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் வயதானவர்களாக இருந்தால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் அவன் 12ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவன். முதலில் சாதகத்தை சொன்னேன், இப்போது பாதகம். அவன் அரசு ரீதியாக சட்ட ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய தவறான விஷயங்களுக்கு கடும் தண்டனைகளை தரக்கூடிய நிலையை கூட ஏற்படுத்தும். கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினால நல்லதை நினைத்து நல்லதை போற்றும் போது உயர்வு என்பது உங்களை நோக்கி வரும். புனித பயணங்கள், கோயில்களுக்கு சென்று வருவது, யாத்திரை சென்று வருவதற்கெல்லாம் பயணங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உங்கள் மனதிற்கு பிடித்த எங்கு சென்றால் சந்தோஷம் தருமோ அந்த முருகன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மன அமைதியை தரும், வெற்றியை தரும், இழப்புகளிலிருந்து உங்களை காத்தருளும், வெற்றிக்கான வழிகள் பலவற்றை உங்களுக்கு நிச்சயமாக தரும். எனது அன்பு நேயர்களே, 14/4/2025 முதல் 20/4/2025 வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் 14 முதல் 15 வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் 16, 17, 18 விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் 19 மற்றும் 20 தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது.
இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை 1 திங்கட்கிழமை ஏப்ரல் 14 2025 8:25 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் 12:13 AM வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் 3 மணி அளவிலே இந்த நாளிலே மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் 6 முதல் 7 மணிக்குள் அல்லது 9 மணிக்கு துவங்கி செய்யலாம். நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர், அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது 12:13 வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது. விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது. இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை 2 செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 15 2025 10:55 AM வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் 3:10 AM வரை, பிறகு அனுஷம் இரவு 3:10 வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 3 புதன்கிழமை ஏப்ரல் 16 2025 திதி 1:17 வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி.
அனுஷ நட்சத்திரம் 5:55 வரை, பிறகு கேட்டை. வெதிபாத நாமயோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 4 வியாழக்கிழமை ஏப்ரல் 17 2025. திதி 3:23 PM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி. அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 5 வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 18 2025. திதி 5-7 மணி வரை, 5:07 PM வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 8:21 AM வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை 8:21 வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம். கல்வியா செல்வமா வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளில சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை 8:30 பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 6 சனிக்கிழமை ஏப்ரல் 19 2025 6:22 PM வரை சஷ்டி, பின்னர் சப்தமி.
நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் 10:21 AM வரை, பிறகு பூராடம். அதிகாலை 7 மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 20 2025 திதி 7:01 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 11:48 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.